சிவாய நம. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்று விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 29ஆம் நாள், ஆகஸ்ட் 14, 2025 வியாழக்கிழமைக்கான பஞ்சாங்க ராசி பலன்களை பார்ப்போம். இன்று சுப நாள். இன்று சஷ்டி விரதம். இன்று முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபட நன்மையான பலன்கள் ஏற்படும். இன்று காலை 9:06க்கு சந்திரன் மீன ராசியிலிருந்து மேச ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இன்று காலை 9:06 வரை சிம்ம ராசிக்கு சந்திராஷ்டமம். அதன் பின் கன்னி ராசிக்கு சந்திராஷ்டமம். பிருகு நந்தி நாடி முறையில் இன்று ஜாதகம் பார்க்க வருபவர்களுக்கான கிரக நிலைகள் எவ்வாறு இருக்கும், அதற்கான பலன்கள் என்னவென்று பார்ப்போம். இன்று குரு நாள் நடப்பில் உள்ளது. இன்று பின்னிரவு 2:07 வரை சஷ்டி திதி உள்ளது. சஷ்டி திதி அதிபதி சுக்கிர பகவான். இன்று காலை 9:07 வரை ரேவதி நட்சத்திரமும் அதன் பின் அசுவினி நட்சத்திரமும் நடப்பில் உள்ளது. ரேவதி நட்சத்திர அதிபதியாக புதன் பகவானும் அசுவினி நட்சத்திர அதிபதியாக கேது பகவானும் வருகிறார்கள். இன்றைய நாமயோக அதிபதிகளாக குருவும் சனியும் வருகிறார்கள். இன்றைய அவயோக அதிபதிகளாக சூரியனும் சந்திரனும் வருகிறது. இன்றைய கரண அதிபதிகளாக சந்திரனும் சூரியனும் வருகிறார்கள். இந்த பஞ்சாங்க கோள்களின் அடிப்படையில் உங்களது ஜனன ஜாதக கிரக நிலைகள் எவ்வாறு இருக்கும் என்று காண்போம். இந்த பஞ்சாங்க கிரக நிலைகளின் அடிப்படையில் உங்களது ஜனன ஜாதக கிரக நிலைகள் எவ்வாறு இருக்கும் என்று காண்போம். கேது பகவான் சிம்ம ராசியில் அமர்ந்துள்ளார். பிருகு நந்தி நாடி முறையில் கேது பகவானுக்கு 1 5 9 2 6 10ஆம் பார்வைகள் சொல்லப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் கேது பகவான் மேசம் சிம்மம் தனுசுவையும் கடகம் விருச்சகம் மீன ராசிகளையும் பார்வை செய்வார். கோச்சார சனி பகவான் மீன ராசியில் அமர்ந்துள்ளார். சனி பகவானுக்கு பிருகு நந்தி நாடி முறையில் 1 5 9 2 12 3 7 11ஆம் பார்வைகள் கூறப்பட்டுள்ளன. இதன் அடிப்படையில் சனிக்கு மேசம் கும்ப ராசியையும் ரிஷபம் கன்னி மகர ராசியையும் கடகம் விருச்சகம் மீன ராசியையும் சனி பகவான் பார்வை செய்கிறார். இதன் அடிப்படையில் இரண்டு கிரகங்களும் பார்வை செய்யும் ராசியாக கடகம் விருச்சகம் மீனம் மேச ராசிகள் அமைகின்றன.
எனவே உங்களது ஜனன ஜாதகத்தில் குருவும் சந்திரனும் சேர்க்கை பெற்று ரிஷபம் கன்னி மகரத்திலோ அல்லது மேச ராசியிலோ அமைய பெற்று அதற்கு சுக்கிரனின் சேர்க்கை ஏற்பட்டிருக்கும். குரு சந்திரன் சுக்கிரன் சேர்க்கை ஏற்படும். இதற்கான பலன்கள் உண்டாகும். அல்லது குருவுடன் சூரியன் சேர்க்கை பெற்று ரிஷபம் கன்னி மகரத்திலோ மேச ராசியிலோ அமைய பெற்று அதற்கு சுக்கிரனின் சேர்க்கையோ பார்வையோ ஏற்படும். குரு சூரியன் சுக்கிரன் சேர்க்கை ஏற்படும். இதற்கான பலன்கள் உண்டாகும். குரு சந்திரன் சுக்கிரன் சேர்க்கைக்கு சனி கேதுவின் பார்வை இருப்பதால் பிரச்சனைக்குரியவர்களே அதிகமாக ஜாதகம் பார்க்க வருவார்கள். குரு சந்திரன் சுக்கிரன் சேர்க்கைக்கான பலன்கள். ஜாதகரின் உடல் ஆரோக்கிய விஷயமான கேள்விகள், வெளியூர் வெளிநாடு செல்லுவது சம்பந்தமான கேள்விகள், தாயாரின் உடல் ஆரோக்கியம், வீடு மனை சொத்து சம்பந்தமான விஷயங்கள், திருமண சம்பந்தமான விஷயங்கள், கணவர் மனைவியரை பற்றிய விஷயங்கள், ஏமாற்றப்படுதல் ஏமாறுதல் சம்பந்தமான விஷயங்கள் போன்ற கேள்விகள் இடம்பெறும். குரு சூரியன் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டவர்களுக்கான பலன்கள். தந்தை பற்றிய விஷயங்கள், புத்திரர் பற்றிய விஷயங்கள், புத்திர பாக்கியம், அரசு வேலை, அரசு காரிய முயற்சிகள், அரசியல் அரசாங்கம் சம்பந்தமான விஷயங்கள், திருமண பொருத்தம் பார்த்தல், கணவர் மனைவியர் பற்றிய விஷயங்கள், பொருளாதார விஷயங்கள், பொன்பொருள் வாங்குவது சம்பந்தமான விஷயங்களை பற்றி கேட்பார்கள். குரு சந்திரன் சுக்கிரன் சேர்க்கையோ அல்லது குரு சூரியன் சுக்கிரன் சேர்க்கையோ ஏற்பட்டவர்களுக்கு இந்த காரகத்துவம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும். மேச ராசியில் குரு சந்திரன் சுக்கிரன் சேர்க்கையோ அல்லது குரு சூரியன் சுக்கிரன் சேர்க்கையோ ஏற்படுவதாக எடுத்துக்கொள்வோம். உங்களது பிரச்சனைகள் நிவர்த்தியாக வழிகள். மேசராசி அதிபதியான செவ்வாய் மேசராசிக்கு 6, 8, 12ஆம் இடங்களான கன்னி விருச்சக மீனத்தில் மறைந்தால் உங்களது பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படும். அல்லது செவ்வாய் கடகத்தில் நீசம் பெற்றால் உங்களுக்கு முன்னேற்றமான பலன்கள் ஏற்படும். அல்லது செவ்வாய் வக்கரம் பெற்றால் உங்களது பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படும். அல்லது செவ்வாயை சுப கிரகங்களின் பார்வை ஏற்பட்டால் உங்களுக்கு நன்மையான பலன்கள் ஏற்படும். கோச்சார ராகு பகவான் கும்பராசியில் அமர்ந்துள்ளார். பிருகு நந்தி நாடி முறையில் ராகுவுக்கு 1, 5, 9, 2, 6, 10ஆம் பார்வைகள் உள்ளன. எனவே ராகு பகவான் மிதுனம் துலாம் கும்ப ராசியையும் ரிஷபம் கன்னி மகர ராசியையும் பார்வை செய்வார். சனி பகவானுக்கு 1, 5, 9, 2, 12, 3, 7, 11ஆம் பார்வைகள் கூறப்பட்டுள்ளது.
இதன் அடிப்படையில் சனி மேசம் கும்ப ராசியையும் ரிஷபம் கன்னி மகர ராசியையும் கடகம் விருச்சகம் மீன ராசியையும் பார்வை செய்வார். இதன் அடிப்படையில் சனியும் ராகுவும் சேர்ந்து பார்க்கும் ராசிகளாக ரிஷபம் கன்னி மகரம் கும்ப ராசிகள் அமைகிறது. இதன் அடிப்படையில் உங்களது ஜனன ஜாதகத்தில் சூரியனும் சந்திரனும் சேர்ந்து ரிஷபம் கன்னி மகரத்திலோ அல்லது கும்பத்திலோ அமையப்பெற்று அதற்கு புதன் சேர்க்கை ஏற்பட்டிருக்கும். அல்லது சூரியனும் சந்திரனும் ரிஷபம் கன்னி மகரத்திலோ அல்லது கும்பத்திலோ அமையப்பெற்று அதற்கு கேதுவின் சேர்க்கை ஏற்பட்டிருக்கும். சூரியன் சந்திரன் புதன் சேர்க்கை அல்லது சூரியன் சந்திரன் கேது சேர்க்கை ஏற்பட்டிருக்கும். இதற்கான பலன்கள் ஏற்படும். சூரியன் சந்திரன் புதன் சேர்க்கை ஏற்பட்டவர்களுக்கான பலன்கள்: தந்தை சம்பந்தமான விஷயங்கள், மகன் சம்பந்தமான விஷயங்கள், அரசியல் சம்பந்தமான விஷயங்கள், அரசாங்க சம்பந்தமான விஷயங்கள், புத்திர பாக்கியம் சம்பந்தமான விஷயங்கள், தாய் தந்தையருடைய பிரிவினை சம்பந்தமான விஷயங்கள், வீடு வாகனம் சொத்து சம்பந்தமான விஷயங்கள், வியாபாரம் சம்பந்தமான விஷயங்கள், பத்திரம் டாக்குமெண்ட் சம்பந்தமான விஷயங்கள், பண உதவிகள் சம்பந்தமான விஷயங்கள், வெளி வட்டார தொடர்புகள், பாஸ்போர்ட் விசா சம்பந்தமான விஷயங்கள், வெளியூர் வெளிநாடு செல்வது சம்பந்தமான விஷயங்கள் பற்றி கேள்வி கேட்பார்கள். பொதுவாக சனி ராகு சேர்க்கை பார்வை ஏற்பட்டிருப்பதால் இது சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படவே அதிக வாய்ப்புள்ளது. சந்திரன் சூரியன் கேது சேர்க்கை ஏற்பட்டிருப்பவர்களுக்கு தாய் தந்தையரின் உடல் ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்கள், தாய் தந்தையர்களுக்குள் உள்ள பிரிவினை பிரச்சனைகள் சம்பந்தமான விஷயங்கள், தாய்வழி தாத்தா பாட்டிகள் சம்பந்தமான விஷயங்கள், அரசியல் அரசாங்கம் சம்பந்தமான விஷயங்கள், வெளியூர் வெளிநாடு செல்வது சம்பந்தமான விஷயங்கள், வீடு மனை சொத்து வாங்குவது சம்பந்தமான விஷயங்கள், ஏமாறுதல் ஏமாற்றப்படுதல் சம்பந்தமான விஷயங்களை கேட்பார்கள். தற்பொழுது சூரியன் சந்திரன் மகர ராசியில் அமர்ந்து அதற்கு புதனின் சேர்க்கையோ பார்வையோ ஏற்பட்டிருப்பவர்கள் இந்த காரகத்துவம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருப்பின் பிரச்சனை நிவர்த்தியாவதற்கான வழிகள். சனி பகவான் மகர ராசிக்கு 6, 8, 12ஆம் இடங்களான மிதுனம், சிம்மம், தனுசு ராசியில் மறைந்தாலோ அல்லது சனி பகவான் மேச ராசியில் நீசம் பெற்றாலோ அல்லது சனி பகவான் வக்கிரம் பெற்றாலோ அல்லது சனி பகவான் நின்ற ராசியை குரு சுக்கிரன் புதன் போன்ற சுப கிரகங்களின் பார்வை பெற்றாலோ இந்த பிரச்சனைகள் விலகி உங்களுக்கு நன்மையான பலன்கள் ஏற்படும். தற்பொழுது உங்களது ஜனன ஜாதக சந்திரன் சூரியன் கன்னி ராசியில் அமையப்பெற்று அதற்கு கேதுவின் பார்வை சேர்க்கை ஏற்பட்டிருப்பவர்களுக்கு தாய் தந்தையர் பிரச்சனைகள், தாய் தந்தையர் உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் இருப்பின் கன்னி ராசி அதிபதியான புதன் பகவான் கன்னி ராசிக்கு 6, 8, 12ஆம் இடங்களான கும்பம், மேசம், சிம்ம ராசிகளில் மறைந்தாலோ அல்லது புதன் மீனத்தில் நீசம் பெற்றாலோ அல்லது புதன் வக்கரம் பெற்றாலோ அல்லது புதன் நின்ற ராசி குரு அல்லது சுக்கிரன் போன்ற சுப கிரகங்களின் பார்வை பெற்றாலோ இந்த பிரச்சனைகள் விலகி உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். இவ்வாறு இன்றைய பஞ்சாங்க கிரக நிலைகளின் அடிப்படையில் உங்களது ஜனன ஜாதகத்தை கணிக்க முடியும். அதற்கான தசாபுத்தி அந்தரங்களே நடப்பில் இருக்கும். அதற்கான காரகத்துவம் சம்பந்தமான கேள்விகளையே ஜாதகர் கேட்பார். இன்றைய நாளில் அதிகம் நன்மைகள் பெறக்கூடிய ராசி லக்கணத்தினர் தனுசு, மகரம், கும்பம், மீன ராசி லக்கணத்தினர், ரிஷபம், கடகம், விருச்சகம் ராசி லக்கணத்தினர், மேசம், சிம்மம், துலாம் ராசி லக்கணத்தினர் இன்று அதிக நன்மைகளை அடைவார்கள். இன்றைய நாளிற்கான பொதுவான அதிர்ஷ்ட எண்கள் 3, 12, 21, 66, 5, 14, 7, 25, 16. மேற்சொன்ன நிவர்த்திக்கான வழிகள் ஜாதகத்தில் இல்லாதவர்கள் சனி ராகு சேர்க்கைக்கு திருநாகேஸ்வர வழிபாடும், சனி கேது சேர்க்கைக்கு காளஹஸ்தி வழிபாடும் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி பிரச்சனைகளை விளக்கும். இன்று திருமண வரன்கள் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு அமைய வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் குருவின் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதியும், புதனின் ஆயில்யம், கேட்டை, ரேவதியும், கேதுவின் அசுவினி, மகம், மூலம் நட்சத்திரக்காரர்கள் அமைந்தால் மிகவும் நன்மையான பலன்கள் ஏற்படும். திருமண பொருத்தம் பார்க்க, ஜாதகம் பார்க்க தொடர்பு கொள்ள வேண்டிய செல்போன் நம்பர் 89 40 13 53 28. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். சிவாய நம.